டேய், அன்னைக்கு ஃபாரினர் ஒருத்த போட்டோ எடுத்தான்னு சொன்னல, அவனுக்கு அட்ரஸ் கொடுத்திருந்த, அவன் வச்சிருக்கான். எவ்வளவு அருமையா இருக்குல்ல?
உனக்கும் விவஸ்தை இல்ல, அந்த வெளிநாட்டுக்காரனுக்கும் விவஸ்தை இல்ல.
ஏண்டா
லவ்வர்ஸ போட்டோ எடுத்தா அவங்க ரெண்டு பேரும் நல்லா நெருக்கமா இருக்கும்போது எடுக்கணும்டா. அதை விட்டு விட்டு சுண்டல் சாப்பிடறதையும் ஐஸ்கிரீம் சாப்பிடறதையும் இந்த போட்டோவே வேஸ்ட். தூத்தெரி, இது வேண்டாம், வேற நல்ல போட்டோ எடுத்து. என்னடாச்சு?
டேய், உனக்கு பிடிக்கல பேசாம இருக்க வேண்டியதானடா, ஏன்டா தூக்கி? இது உனக்கு வெறும் போட்டோவா இருக்கலாம், ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் இது என்னுடைய காதல். நானும் அவளும் சேர்ந்து இருக்கிற முதல் போட்டோடா இது. அதுல என்னோட உருவம் மட்டும் இருந்தா அது அழிஞ்சு போறதை நான் கவலைப்பட்டிருக்க மாட்டேன். ஆனா அவளோட உருவம் அழியிறத என்னால தாங்கிக்க முடியாதுடா.
No! No! Please!
என்னைக்கு இருந்தாலும் உன் நெத்திக்கு வரப்போற குங்குமம் என் கையால தான் வரணும்.
I hate you.
டேய் சொல்லுங்கடா.
இந்த ஜென்மம் மட்டுமல்ல, ஏழு ஏழு ஜென்மத்திற்கும் நீதான் இவன் மனைவி, இவன் தான் உன் கணவன்.
ஏய் மச்சான், லதா கூப்பிடு.
லதா நீ வாமா.
Hello inspector, come on come on. வாங்க எஸ்ஐ, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க வரலன்னு வச்சுங்க, உங்களை தேடி நானே போலீஸ் ஸ்டேஷன் வந்திருப்பேன். உட்காருங்க.
அப்படியா? என்ன விஷயம்?
ஒண்ணு இல்ல, மெட்ராஸ்ல இருந்து ஒரு ரவுடி கும்பலிங்க வந்து என் பர்சனல் லைஃப் ரொம்ப டிஸ்டர்ப் பண்றாங்க. அவங்களை எப்படியாவது ஊட்டியை விட்டு விரட்டணும். அதுக்கு நீங்க தான் ஏற்பாடு பண்ணணும்.
இது என்னங்க பெரிய விஷயம்? நாளைக்கே அவங்களை அடிச்சு வெட்டிட்டா போகுது.
யோ சுமாரியா, இங்க பாருங்க, ஊட்டிக்கு வர்றவங்களை காரணம் இல்லாம அனுப்ப முடியாது. அவங்க உங்களை எந்த விதத்துல டிஸ்டர்ப் பண்ணாங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியுமா?
என்ன சார், நீங்க இருக்கும் போது கம்ப்ளைண்ட் எதுக்கு?
திடுதிப்புன்னு யார் பேர்லயும் நடவடிக்கை எடுக்க முடியாது. போதா குறைக்கு எங்களை பத்தி மக்கள்கிட்ட நல்ல பேரு கடிச்சு கொதறிடுவாங்க.
என்ன இன்ஸ்பெக்டர், நீங்க மனசு வச்சா முடியாதா?
உங்களோட கம்ப்ளைண்டும் அவங்க தப்பு பண்ணுனதுக்கான ஆதாரமும் கிடைச்சுன்னா நிச்சயமா நடவடிக்கை எடுப்பேன்.
குட்டிங்களா, இந்தா சாப்பிடுங்கடா. ஏய், என்னடா சாப்பாடு போட்டாலும் திட்டுறீங்க, போடலனாலும் திட்டுறீங்க, உங்களோட ஒரே தொந்தரவா போச்சுடா.
ஏங்க, சட்டசபையிலையும் பார்லிமெண்ட்லயும் கிளி கிளின்னு கிழிக்கிறாங்கன்னு பேப்பர்ல போட்டிருக்க, அது நம்ம கிளிங்களா?
அது ஒவ்வொருத்தரையும் இப்படி கிழிக்கிறதுடா. இது நம்ம கிளி, செல்ல கிளி, உயிருள்ள கிளிடா.
அதுதாங்க எந்த கிளின்னு எனக்கு புரியல.
இவருக்கு இப்ப ரொம்ப மத்ததெல்லாம் புரிஞ்சு போச்சு, இது மாத்திரம் தான் புரியல. போடா.
ஏங்க, கிளி வளர்த்து பூனை கையில கொடுத்துறாதீங்க.
டேய், நான் ஏன்டா கிளிய வளர்த்து பூனை கையில கொடுக்க போறேன்?
எல்லாரும் சொல்றாங்களே, கிளியை வளர்த்து பூனை கையில கொடுத்துறாத, பூனை கையில கொடுத்துறாதேன்னு.
<laughs> மண்ணாங்கட்டி, அது கிளிக்கும் பூனைக்கும் சொன்னது இல்லடா. கிளி மாதிரி பொண்ணை வளர்த்து பூனை மாதிரி கெட்ட மாப்பிள்ளைக்கு கொடுத்துட கூடாதுன்னு உதாரணத்துக்கு சொன்னதுடா.
இல்லைங்க, அது கிளிக்கும் பூனைக்கு சொன்னதுதான். நீங்க முட்டாள்தனமா பேசாதீங்க. ஐயோ,
நானாடா முட்டாள்தனமா பேசுறேன், நானாடா முட்டாள்தனமா பேசுறேன்.
ஐயோ,
அங்க பாருடா, 3 குரங்கு பொம்மைய போட்டு கெட்டதை பேசாத, கெட்டதை கேட்காத, கெட்டதை பார்க்காதன்னு போட்டிருக்க. அது மனுஷனுக்கு சொன்னதானடா?
நீங்க விவரம் புரியாம பேசாதீங்க. அப்படின்னா 3 மனுஷ பொம்மைகளை போட்டுல சொல்லியிருக்கணும். அது மனுஷங்களுக்கு சொன்னது இல்ல, குரங்குகளுக்கு தான்.
ஐயோ, உன்ன மாதிரி 3 குரங்களுக்கு சொன்னதா அது. தாத்தா தாத்தா, நீ அரை மணி நேரத்துல ஆக்சிடென்ட் ஆகி செத்துட்ட. இவன் கூட நான் வாழ்க்கை பூரா செத்துக்கிட்டு இருக்கனே. டேய், சாப்பாடையாவது போடுறா.
போடுறேன்.
டேய் நில்லு, சாப்பாடை கீழே போட போறேன். டேபிள் எடுத்து வை. ராம கோஷ்டிலே சாப்பிட்டாச்சா?
அவங்க இல்லைங்க, அவங்க வந்த வேலையை பார்க்க போயிட்டாங்க.
எங்க போயிட்டாங்க?
ஒண்ணு இல்ல, பொட்டு வச்சு விட்டவன் பூ வச்சு விடலன்னா தப்பு என்ன? செத்து போன எங்க தாத்தா கனவுல வந்து சொன்னாரு. அதான் அந்த பூவை கொண்டு வந்திருக்கேன்.
வச்சு விடவா வாசப்பூவு, இது உச்சி மலையில் பூத்த பூவு. வச்சு விடவா வாசப்பூவு, இது உச்சி மலையில் பூத்த பூவு. வச்சு விடவா வாசப்பூவு, இது உச்சி மலையில் பூத்த பூவு. பொன்னாரமே முத்தாரமே புத்தாடை கொண்டாடும் குத்தாலமே, நான் வச்சு விடவா வாசப்பூவு, இது உச்சி மலையில் பூத்த பூவு. வச்சு விடவா வாசப்பூவு, இது உச்சி மலையில் பூத்த பூவு. சிக்கெடுத்து சீப்பெடுத்து சீவி விட்ட கூந்தல் சூடத்தான் பூவு சூடத்தான், அது தேடத்தான் என்னை தேடத்தான். வாய் வெடிச்ச தாமரைக்கு பூ முடிக்கத்தானே நீண்ட நாள் நானும் ஏங்குறேன், நீளமா மூச்சு வாங்குறேன். பூ வைக்கும் பெண்கள் பூவின்றி போனால் பூக்கள் பூக்குமா? பூ மேலே ஆசை இல்லேன்னு சொன்னா ஊர்தான் ஏற்குமா? கோடை வெயில் தீரவே வெப்பம் மாறவே சோலை ஓரம் வாடை காற்று வீசுது வந்து பேசுது மாலை நேரம்.
வச்சு விடவா வாசப்பூவு, இது உச்சி மலையில் பூத்த பூவு. வச்சு விடவா வாசப்பூவு, இது உச்சி மலையில் பூத்த பூவு. பொன்னாரமே முத்தாரமே புத்தாடை கொண்டாடும் குத்தாலமே, நான் வச்சு விடவா வாசப்பூவு, இது உச்சி மலையில் பூத்த பூவு. வச்சு விடவா வாசப்பூவு, இது உச்சி மலையில் பூத்த பூவு. நித்த நித்தம் பூப்பறித்து கொண்டு வர சொன்னால் தேவியே என்றும் சம்மதம், தேவையே உந்தன் சங்கமம். வானவில்லில் மெத்தடைத்து வாங்கி வர சொன்னால் பாரடி செய்து காட்டுவேன், காலடி என்று போற்றுவேன். அம்மாடி நீயும் இல்லாமல் போனால் வாழ்க்கை போர்க்களம். உன்னோடு சேர்ந்து நான் காண வேண்டும் காதல் ஊர்வலம். சொன்னால் நீயும் கேளடி சின்ன பூங்கொடி காதல் பாடம். வம்பும் வீம்பும் ஏனடி வண்ணமாங்கனி காலந்தோறும். வச்சு விடவா வாசப்பூவு, இது உச்சி மலையில் பூத்த பூவு. வச்சு விடவா வாசப்பூவு, இது உச்சி மலையில் பூத்த பூவு. பொன்னாரமே முத்தாரமே புத்தாடை கொண்டாடும் குத்தாலமே, நான் வச்சு விடவா வாசப்பூவு, இது உச்சி மலையில் பூத்த பூவு. வச்சு விடவா வாசப்பூவு, இது உச்சி மலையில் பூத்த பூவு.